அவனும் அவளும் அன்றில் பறவைகளாய். அடவியும் அருவியும் அன்றில் பறவையும் இயற்கையின் வழியே மாறாது காதல் கலப்படம் இல்லா அன்பில் வாழ்தல். பொன்னின்றி பொருளின்றி எத்தனை உண்மைக் காதலில் ஓயாது வாழாது ஆறறிவின் வாழ்வு மோதலில். ஓர் காதல் இணையாக அன்றில் வேறொன்று இல்லை அதன் அன்பில் ஐந்தறிவின் நாய்க்காதல் மனிதன் மனதில் ஆறு மாதத்தில் பலியாகி கண்ணீர் வெளியில். உண்மைக்கும் உயிர்ப்பிற்கும் அன்றில் பறவைகளாய் சேர் அன்பின் பேரின்பக் காதலுக்கு அந்த அஃறிணையே வேர். எண்ணியல் காலத்தில் வேண்டும் மனிதனில் அன்றில் இல்லை வரும் காலத்தில் நேற்றைச் சொல்ல இல்லை நம்மில் அன்றில். அடவியும் அருவியும் ஒன்றின்றி ஒன்று வளம் காணாது அதுபோல உண்மை மனங்கள் ஒன்றின்றி ஒன்று உயிர் வாழாது. உயிருள்ள காதல் இழந்து உயிர்ப்பின்றி வாழ்வோர் எல்லாம் மனதில் கல்லறை கட்டி வாழும் சூழியல் பறவைகள். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.